எனது அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் மனதில் தோன்றிய ஒரு சிறிய விஷயத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். சின்ன வயசுல இருந்தே நாம ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பண்டிகையில எனக்கு இரண்டு மிக நெருக்கமான பண்டிகைகள். ஒன்று பொங்கல், மற்றொன்று தீபாவளி. தீபாவளிக்கு நம்ம நாட்டுல மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூர், மலேசியா, உலகத்துல இருக்கக்கூடிய பன்னிரெண்டு நாடுகளுக்கு மேல அரசு விடுமுறை வழங்கி கொண்டாடுறாங்க. புது உடை, பலகாரம், சொந்த பந்தம் கூடும் மகிழ்ச்சி, ஆனந்தமான பட்டாசு வெடி, இது எல்லாம் கூட நம்முடைய வாழ்க்கையில கலந்துருக்கு. யாரு வீட்டு முன்னாடி அதிகமா வெடி வெடிக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய போட்டியா இருக்கும் நம்ம கிட்ட. ஒரு காலத்துல ஆண்டுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல பட்டாசு வியாபாரம் நடக்கும். ஆனா கடந்த பல ஆண்டுகளாக நம்ம மக்கள் முன்ன மாதிரி பட்டாசு வெடிக்கிறது இல்லைங்க. சுற்றுச்சூழல் பாதிப்படையும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. அது சில இடத்துல ஓரா திணிக்கப்படக்கூடிய கருத்தா கூட இருக்கு. போன ஆண்டு நான் சொன்னேன், ஒரு நாள் வெடிச்சா அப்படி என்ன ஆயிரப்போகுதுன்னு. அமெரிக்காவோட பெர் கேபிட்டா கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை பாருங்க, thirteen point eight three ton per year. அதிகமாக per capita carbon dioxide வெளியிடக்கூடிய நாடுகள் பட்டியல் அமெரிக்கா பதினாறாவது இடத்துல இருக்கு. சைனா பாருங்க, per capita carbon dioxide emission nine point two four ton, உலகத்துல இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்குங்க. இந்தியாவோடது பாருங்க, நம்ம நாடு per capita carbon dioxide emission two point zero seven ton per year, நூத்தி இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்கும். ஆனா இதுல பட்டாசு வெடிக்கிறது ஒரு பிரச்சனையா நம்ம பேசுறோம். வருஷத்துக்கு ஒரு நாள் வெடிக்கிறத கூட. ஆனா உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுங்க, நம்ம பட்டாசு வெடிச்சாதான் இங்க பல பேர்த்துக்கு அது ஒரு நல்ல வாழ்க்கையா இருக்கும்.